அதிமுகவில் கடந்த சில தினங்களாக கோஷ்டி பூசல் எழுந்துள்ளது. முன்னாள் அமைச்சர்களான செங்கோட்டையனும் கோகுல இந்திராவும் தங்களது அதிருப்திகளை தெரிவித்திருந்தனர். அதிலும் செங்கோட்டையன் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் பாராட்டு விழாவில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் புகைப்படங்களை தவிர்த்துவிட்டு எடப்பாடி பழனிசாமியின் புகைப்படம் மட்டும் இடம் பெற்றிருந்ததற்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்திருந்தார். இந்த விழா அதிமுக சார்பில் நடைபெறவில்லை. இது முழுக்க முழுக்க அத்திக்கடவு அவிநாசி திட்ட விவசாயிகள் கூட்டமைப்பால் நடத்தப்பட்டது என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறினாலும் அதை செங்கோட்டையன் ஏற்பதாக தெரியவில்லை. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்து வந்ததாக கூறப்படும் நிலையில் தற்போது பிரச்சனை வெடித்ததால் எடப்பாடி அப்செட்டில் இருப்பதாக தெரிகிறது. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் திருமங்கலத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், இன்று அதிமுகவை பார்த்து திமுக மிரள்கிறார்கள் என்றால் அது ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் வழிவகுத்தது ஆகும். ஒரு புறம் சட்டம் ஒழுங்கு சந்தை சிரிக்கிறது, மற்றொரு புறம் விலைவாசி உயர்வு விண்ணை தொடுகிறது. அம்மா புரட்சி தலைவரின் வடிவில் எடப்பாடியார் தான் எங்களுக்கு கடவுள். அம்மா புரட்சி தலைவரின் ஆன்மா இணைந்து எடப்பாடியார் ஆன்மாவுடன் உள்ளது. யாராலும் இந்த கட்சியை வீழ்த்த முடியாது என தெரிவித்திருந்தார். இது மறைமுகமாக செங்கோட்டையனுக்கு அளிக்கப்பட்ட பதிலாகவே பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் உதயகுமாரின் பேட்டிக்கு முன்னாள் எம்பியும் ஓ பி எஸ் மகனுமான ஓ பி ரவீந்திரநாத் இன்ஸ்டா பக்கத்தில் ஒரு பதிவை கொடுத்துள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்களே, நேற்று அம்மா அவர்களின் மறு உருவம் தியாக தலைவி சின்னம்மா அவர்கள். இன்று எம்ஜிஆர் மற்றும் அம்மாவின் மறு உருவம் எடப்பாடி பழனிசாமி. நாளை யாரோ? என்ன விளையாட்டு இது என கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் வீடியோ வெளியிட்டு செங்கோட்டையனுக்கு மறைமுகமாக பதிலளித்துள்ளார். அந்த வீடியோவில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் மறுவடிவம் எடப்பாடி பழனிசாமி என பேசியுள்ளார். மேலும் ஜெயலலிதா ஆட்சியை மீண்டும் கொண்டு வர அயராது உழைப்பவர் எடப்பாடி பழனிசாமி. மக்கள் சக்தி தான் ஒரு இயக்கத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியும். அந்த சக்தியை அதிமுக பெற்றுள்ளது. ஜெயலலிதாவின் மறைவிற்கு பின் அதிமுகவை மீட்டெடுத்து இயக்கத்தை காப்பாற்றியவர் எடப்பாடி பழனிசாமி. இறையருள் பெற்ற தலைவர் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவிற்கு எந்த சக்தியாலும் சேதாரத்தை ஏற்படுத்திவிட முடியாது. விவேகத்துடன் செயல்பட்டு நான்கு ஆண்டுகள் முழு ஆட்சியையும் சிறப்பாக நடத்தியவர் எடப்பாடி பழனிசாமி. களத்தில் மக்களை சந்தித்து உண்மையை எடுத்து சொல்வோம். எதிரிகள் மற்றும் துரோகிகளின் வாதங்களால் அதிமுகவை அசைத்து பார்க்க முடியாது. அதிமுகவிற்கு வரும் சோதனைகளை தொண்டர்கள் மன வலிமையுடன் எதிர்கொள்ள வேண்டும். எதிரிகள் மற்றும் துரோகிகளின் வாதங்களால் அதிமுகவை அசைத்து பார்க்க முடியாது. எதிரிகளின் வாதங்கள் அதிமுகவுக்கு எந்த சேதாரத்தையும் ஏற்படுத்த முடியாது.
ஏனென்றால் இது மக்கள் இயக்கம், மக்களால் பாதுகாக்கப்படுகின்ற இயக்கம், மக்களால் மக்களுக்காக உழைக்கின்ற இயக்கம், மக்களுக்காக பாடுபடுகின்ற இயக்கம். அதிமுக என்றாலே சோதனைகளை சந்திக்கிற இயக்கம்தான். தமிழ்நாட்டில் மீண்டும் அதிமுகவை ஆட்சி கட்டிலில் அமர வைப்பதற்காக மாபெரும் தியாக வேள்வியை எடப்பாடி பழனிசாமி நடத்தி கொண்டிருக்கிறார். சோதனைகளால் என யாரும் சோர்ந்து விட வேண்டாம். மக்கள் விரும்பும் தலைவர், மக்கள் வரவேற்கும் தலைவர், மக்கள் எதிர்பார்க்கும் தலைவர் எடப்பாடி பழனிசாமி என ஆர் பி உதயகுமார் தனது வீடியோவில் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.